டிஃப்ரென்ஸ் உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்தமாக வாழ்வதை குறித்து சொல்லும்போது பாருங்கள், கீழ்ப்படிதலை கனெக்ட் பண்ணிடுறாரு. சாங்டிஃபிகேஷனை பற்றி பேசும்போது சப்மிஷனை கனெக்ட் பண்ணிடுறாரு. மூன்று வகையான சப்மிஷனை பற்றி பேசுகிறார். முதலாவது, அரசாங்கத்துக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, வேலை செய்கிற இடத்துல எஜமானங்களுக்கு கீழ்ப்படியணும். மூன்றாவது, குடும்பத்தில் இருக்கிற கீழ்ப்படிதலை குறித்து பேசுகிறார். திருமண உறவு பாருங்கள், தேவனே அதை ஏற்படுத்தினபடினாலே அது ரொம்ப முக்கியமான ஒரு உறவு. வேதம் பாருங்கள், திருமண உறவை வந்து சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் இருக்கிற உறவாக கருதப்படுகிறது. கணவன் கிறிஸ்துவுக்கு அடையாளமாகவும் மனைவி சபைக்கு அடையாளமாகவும் இருக்கிறான். இதை நம்ம புரிஞ்சு கொண்டா பாருங்கள், திருமணத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் மேற்கொள்ள முடியும். தேவன் பாருங்கள், திருமணத்தில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய புக்கு எழுதி கொடுக்கல, இதெல்லாம் படித்து ஃபாலோ பண்ணுன்னு ரெண்டே ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காரு பாருங்கள். கணவனே உன் மனைவியில் அன்பு கூறு, மனைவியை நீ கணவனுக்கு கீழ்ப்படி. இந்த ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் பாருங்கள், ரொம்ப சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன். இதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாலுமே பாருங்கள், நிறைய திருமணங்கள் வெற்றியில் முடியும். ஏன் இன்றைக்கி திருமணங்கள்லாம் ரொம்ப கடினமாக இருக்குது? இந்த ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கவனிக்கிறது இல்லை. அநேக விவாகரத்துக்கு காரணம் கணவன் மனைவி சப்போர்ட் இல்லைன்றாங்க. நாற்பத்தி ஏழு சதவீதம் பாருங்கள் விவாகரத்துக்கு காரணம் கணவனுக்கு மனைவி கிட்டேருந்து சப்போர்ட் இல்லை, மனைவி கணவனுக்கிட்டேருந்து சப்போர்ட் இல்லை. அநேக விவாகரத்து பாருங்கள், ஒரு ஆள் தான் இனிஷியேட் பண்ணுறாங்களாம். மியூச்சுவல் டைவர்ஸ் வந்து ரொம்ப ரேருன்றாங்க. யாரோ ஒருத்தர் தான் இனிஷியேட் பண்ணுறாங்க. எனக்கு இவர் கூட வாழ பிடிக்கல, ஏன்னா இவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல. அவங்க தான் சப்போர்ட் சிஸ்டத்தை எப்படி பில்ட் பண்ணணும்? தேவன் கொடுத்துருக்கிற வழிகள் நடக்கணும் பாருங்கள். தேவன் கொடுத்துருக்கிற வழிகள் நடக்கும்போது கணவன் மனைவிக்கு சப்போர்ட்டாக இருப்பான், மனைவி கணவனுக்கு சப்போர்ட்டாக இருப்பான். இன்னைக்கு கணவன் கொடுக்கப்பட்டிருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கவனிப்போம். முதலாவது, கணவன் மனைவியுடனே விவேகத்துடனே வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மனைவியுடன் விவேகத்துடனே வாழ்ந்து, ஆங்கிலத்தில் to dwell with them according to the knowledge. மேனேஜர்கிட்ட விவேகத்துடனே இருக்கிறதுனா புரியுது, ஒரு பிரதம மந்திரிக்கிட்ட விவேகத்தோடு இருக்கிறதுனா புரியுது, ஒரு அரசு அதிகாரிகிட்ட விவேகத்தோடு நடந்துக்குன்னா புரியுது, மனைவி கிட்ட விவேகத்தோடு நடக்கணுமா? வேதம் அப்படின்னு சொல்றது பாருங்க, அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நடந்துக்கணுமா? விவேகத்துடனே அவர்களுடைய வாழ்ந்து மனைவியை புரிந்து கொள்ளணும். அவங்க எப்போ கோவப்படுவாங்க, எப்போ அவங்க பர்ஸ்ட் ஆவாங்க, எப்போ அவங்க டிப்ரெஸ் ஆவாங்க, எப்போ அவங்க சந்தோஷப்படுவாங்க, இதெல்லாம் புரிந்து கொள்ளணும் பாருங்க. இதெல்லாம் புரிந்து கொண்டு அவர்கள் என்ன பிடிக்கும் என்பதை புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழணுமா? மனைவியை புரிந்து கொண்டு அதுக்கேற்றபடி சமயத்துக்கு தக்க காரியங்களை செய்யணும். அநேக கணவர் பாருங்க, மனைவியை குறித்து நல்லா புரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க எப்போ அழுவாங்க, எப்போ அவங்க டிப்ரெஸ் ஆவாங்க எல்லாம் தெரியும். ஆனால் அது குறித்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அந்த சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. மனைவியை புரிந்து கொண்டு அந்த சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணணும். கணவனுக்கு ஒரு வேலை இருக்குது பாருங்கள், மனைவியை புரிந்து கொள்ளுகிற வேலையில் இருக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். அதனால தான் best employee of the month, star of the மந்த்லாம் award வாங்குகிறோம். அதே போல் தான் பாருங்கள், வீட்லேயும் வேலை செய்யணும். வீட்டில் ஹஸ்பண்டுக்கு ஒரு வேலை இருக்குது, என்னென்னா மனைவியை புரிந்து கொண்டு அதுக்கேற்றபடி நம்ம செய்யணும் பாருங்கள். மனைவிக்கு டிப்ரெஷன் வரா மாதிரி எந்த காரியத்தையும் கொண்டு வரக்கூடாது. அவங்க கோவப்படுத்துகிற மாதிரி, அவங்க ட்ரிகர் பண்ணுற மாதிரி, அவங்க எமோஷனல் உடைக்கிற மாதிரி, அவங்க கான்ஃபிடென்ட் உடைக்கிற மாதிரி, அவங்க தைரியத்தை உடைக்கிற மாதிரி, அவங்க விசுவாசத்தை உடைக்கிற மாதிரி எந்த காரியத்தையும் கொண்டு வரக்கூடாது பாருங்கள். விவேகத்துடனே அவர்களுடனே வாழ்ந்து ரெண்டாவது, அவர்களும் பாருங்க நம்மோடு கூட நித்திய ஜீவனாகி கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள். அவர்களும் நம்மோடு கூட நித்திய ஜீவனாகி கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதில் நம்ம கூட பங்காளிகளாக இருக்கிறார்கள். அவங்க உங்களுக்கு வெறும் மனைவி மட்டும் இல்லை, பரலோக பிதாவின் மகளும் கூட. ஒருவேளை உங்கள் மனைவி உங்கள் கையை நம்பி இருக்கலாம், நீங்கள் கொடுத்தா தான் காசுன்னு இருக்கலாம், நீங்கள் போட்டால் தான் சாப்பாடுன்னு இருக்கலாம். அதுக்காக அவங்க உங்கள் வேலைக்காரி கிடையாது. உங்களுக்கு ஈக்குவல் பார்ட்னர், கோ ஏர். உங்களுக்கு எப்படி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டதோ அது போலவே தான் உங்கள் மனைவிக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டது. உங்களுக்கு எப்படி டெய்லி தேவனுடைய இரக்கம், கிருபை, மன்னிப்பு தேவைப்படுதோ அதே போல தான் பாருங்கள் அவங்களுக்கும் இரக்கமும் கிருபை மன்னிப்பும் தேவைப்படுது. சில பேர் பாருங்கள், அவங்க தப்பு பண்ணிட்டாக்கா அவங்களுக்கு மன்னிப்பு கேட்பாங்க, எனக்கு மன்னிப்பு வேணும், இரக்கம் வேணும்னு. ஆனால் இதுவே மற்றவங்க பண்ணிட்டாக்கா மன்னிக்கவே மாட்டாங்க. அவங்க தான் அவங்க ஈக்குவல் பார்ட்னர் வேதம் சொல்லுகிறது. உங்களோடு கூட நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள். இதை புரிந்து கொண்டா பாருங்க மனைவியை நம்ம கனம் செய்ய முடியும். அவங்களுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்துங்கள். மனைவியை வேல்யூ பண்ணும். நிறைய பேருக்கு பாருங்கள் அது புரியவே மாட்டேன்றது. மனைவி வேல்யூ பண்ணுறதுனா என்னங்க? ஒரு நாள் மனைவி இல்லாமல் வாழ்ந்து பாருங்கள் வீட்டில். வீடே நிறைய பேருக்கு பாருங்கள் கஷ்டமாயிடும். நிறைய கணவர்மார்களுக்கு வண்டியே ஓடாது. வீடு எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது. பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்னு நிறைய பேருக்கு தெரியாது பாருங்கள். மனைவிமார்கள் தான் வீட்டை ஓட்டுறது. அவங்க ஒரு நாள் இல்லைன்னா அவங்க வேல்யூ தெரிஞ்சிடும். மனைவிக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்துங்கள். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேல்யூவை காட்டுங்க. ஒரு ஊழியக்காரர் இருக்கார் பாருங்கள், அவர் எப்போவுமே அவங்க மனைவி அடிக்கடி அக்னாலேஜ் பண்ணுவார். புல்பிட்டில் எல்லாருக்கும் மத்தியில், என் மனைவி இல்லைன்னா நான் இல்லை, என் மனைவி இந்த ஊழியத்தில் ஈக்குவல் பங்கு. அந்த அம்மா பாருங்கள் மேடையில் ஏறி பாட்டு பாடினதில்லை, பிரசங்கம் பண்ணதில்லை, நிறைய பேர் அவங்கள பார்த்தது கூட கிடையாது. இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு அந்த ஊழியத்தில் ஈக்குவல் பங்கு. ஏன்னா அந்த அம்மா இல்லைன்னா அந்த பாஸ்டர் இல்லை. அந்த அம்மா வீட்டை அவங்க கவனிக்கிறதுனால தான் இவரால் ஊழியம் அவங்க செய்ய முடியுது. ஈக்குவல் பங்கு அடிக்கடி வேல்யூ பண்ணுறாரு பாருங்க. அந்த மாதிரி மனைவியை வேல்யூ பண்ணணும், கனம் செய்யணும். அவங்க இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது பாருங்க. நான்காவது, மனைவியான பலவீனமான பாண்டமாக இருக்கிறதுனால நம்ம அவங்களுக்கு இதெல்லாம் செய்ய வேண்டும் பாருங்க. அவங்களுக்கு கனம் செய்யணும், அவங்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். எந்த விதத்தில் அவங்க பலவீனம்? சரீர பிரகாரமாக பலவீனமா? இல்லை, சரீரத்தில் அவங்களும் ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க. லேபர் வார்டில் போனால் அத்தனை வலிகளோட பிள்ளைகளை பெற்றுக்கிறாங்க பாருங்கள். அந்த வலிகள்லாம் மென்னால் தாங்க கூட முடியாது. சரீர பிரகாரமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸில் பெண்களும் நிறைய சாதிக்கிறாங்க. சரீரத்தில் அவங்க வீக் கிடையாது, எல்லாத்துலேயும் அவங்க ஸ்ட்ராங்கு. சில மொழிபெயர்ப்பு சொல்லுது பாருங்கள், as a woman they lack some of your advantages. இந்த சமுதாயத்தில் பாருங்கள், ஆணாக பிறந்துட்டதுனாலேயே உங்களுக்கு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்த உலகம் பாருங்கள், ஆணின் உலகம். ஆணாக பிறந்துட்டா சில அட்வான்டேஜஸ் இருக்குது, பெண்ணாக பிறந்துட்டா அவங்களுக்கு சில அட்வான்டேஜஸ் கம்மி மாதிரி தான் இருக்குது. அந்த விதத்தில் அவங்க வீக். கணவனை நம்பி இருக்கிறாங்க, கணவனுடைய அன்புக்காக ஏங்குறாங்க, அந்த விதத்தில் அவங்க வீக். அவங்க இதை அறிந்து கொண்டு அவங்க செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்தணும். விவேகத்துடனே அவங்களோட வாழணும். அவங்கள புரிந்து கொண்டு அவங்கள கனம் செலுத்தணும் பாருங்கள். இதெல்லாம் செய்யலைன்னா என்னங்க ஆகும்? இதெல்லாம் செய்யலைன்னா என்ன ஆகும்னா தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டாங்க. கர்த்தர் பாருங்கள் எங்கே வந்து லாக்க வச்சார். இதெல்லாம் எதுவும் செய்யாமல் வெறும் ஜெபம் மட்டும் பண்ணால் பதில் வராது.
ஒரு அபிஷேக மெசேஜ் கொடுத்துட்டு அனாயிண்டட் சாங்ஸாக பாடிட்டு வீட்டில் மனைவியை இந்த விதத்தில் நடத்தலைன்னா கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டார். எவையெல்லாம் ஜெபத்தினுடைய பதிலை தடை செய்தோ அது எல்லாமே பாவம் தான். மனைவியை இந்த விதமாக ட்ரீட் பண்ணாமல் வேறு ஜெபம் மட்டும் பண்ணால் அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை பாருங்க. கர்த்தர் சொல்கிறாரு, நான் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் சொன்னது எதுவுமே நீ கவனிக்கல, நீ சொன்னது மட்டும் நான் எதுக்கு கவனிக்கணும்? இதெல்லாம் பண்ணாமல் ஜெபம் பண்ணால் ஜெபத்துக்கு பதிலே வராது. ஆவிக்குரிய வாழ்க்கையை கெட்டு போயிடும் பாருங்க. அவங்க இது எல்லாம் பண்ணணும். தேவன் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கவனிக்கணும். பவுல் சொல்கிறாரு, உங்கள் மனைவிகளுக்கு கசந்து கொள்ளாதீர்கள். நிறைய கணவன்மார்கள் பாருங்கள், வெளியே இருக்கிற கோபங்கள் எரிச்சல்லாம் வீட்டில் வந்து மனைவி கிட்ட தான் காட்டுவாங்க. மனைவி கிட்ட உங்கள் மனக்கசப்பை காட்டாதீங்க. அவங்கள வேல்யூ பண்ணுங்கள், அவனை ஆனர் பண்ணுங்கள், அவங்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கள், அவனை புரிந்து கொண்டு அதுக்கேற்றபடி வாழுங்க, அவனுக்கு அன்பு செலுத்துங்க. இந்த விதத்தில் தான் அவங்களை அன்பு செலுத்த முடியும் பாருங்கள். ஒரு வேளை நீங்கள் சொல்லலாம், நான் இதெல்லாம் செய்கிறேங்க, இதெல்லாம் செஞ்ச என் மனைவி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான்னா கூட நம்ம தொடர்ந்து செய்யணும். நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு இயேசு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தது போல் நாமும் பாருங்கள் இதை தொடர்ந்து செய்யணும். ஒருவேளை உங்களுடைய ஸ்பௌஸ் இது புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். நான் எவ்வளோ செய்கிறேங்க, அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் என் புருஷனுக்கு எவ்வளோ கீழ்ப்படிகிறேங்க, ஆனால் அதை ரெகக்னைஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம தொடர்ந்து அதை செய்யணும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், இதை செஞ்சினா போதும், நான் பார்த்துக்கிறேன். அவர் நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவன். ஒரு நாள் எல்லாவற்றையும் மாற்றுவார் பாருங்க. நம் தேவனோட வழிகளில் போகும்போது தேவன் எல்லாவற்றையும் நமக்காக திருப்புவார். அவர் திருமணத்தில் சோர்ந்து போயிடக்கூடாது பாருங்கள். இந்த விதத்தில் தான் பாருங்கள், கணவன் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணணும், மனைவி கணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம இந்த விதத்தில் வாழ்ம்போது பாருங்கள், நம்ம திருமணம் கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் ஒரு அடையாளமாக இருக்குது.